எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டாஸ்க் வைக்க மாட்டாங்க, எல்லாரையும் உட்கார வச்சு இவங்க பாட்டு பேசிகிட்டு இருப்பானுங்க. ஸோ அதில் வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. என்னடா இது, எப்படா முடிப்பீங்க லைவ், அட்லீஸ்ட் இன்னைக்கு நைட்டாச்சும் கட் பண்ணி விட்ருங்கடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு டாக்ஸிக்காக இந்த கேம் ஷோ வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது கேவலமாக தெரியுது. ஸோ சாக்ரிஃபைஸ் டாஸ்க்கும் இல்லை, கடைசியாக வைக்கக்கூடிய பண மூட்டை டாஸ்க்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு கொஞ்சம் என்கேஜ் பண்ணி இவங்களை பேச விடாமல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தா இவங்கெல்லாம் வர்றாங்க, திங்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி வீட்டில் இருப்போம் டிவி பார்க்காம டிவி பார்க்காம எல்லாரும் வந்துருந்தா எப்படி பேசிகிட்டு இருப்போம், அதே மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக பேக் ஃபயர் தான் ஆகுது எல்லாத்துக்குமே. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சைடு வந்து தினேஷ், மணி, அர்ச்சனா, அப்புறம் வந்து விஷ்ணு, இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூல் சுரேஷ், இவங்க எல்லாருமே. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம நம்மளுக்குள்ளே யாராவது ஜெயிக்கட்டும், ஆனால் இந்த கப்பு வந்து மாயாவுக்கு மட்டும் போயிடக்கூடாது. உடனே தினேஷ் சொல்கிறாரு, ராங் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி வந்து செட் பண்ணிடக்கூடாது, ஏன்னா போன சீசனில் அந்த மாதிரி சொசைட்டிக்கு பேட் எக்ஸாம்பிளாக வந்து செட் பண்ணிட்டாங்க. அது அசீமுடைய விக்டரி சொல்கிறாரு. அது கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொன்னார்ல, நம்ம வந்து போன வட்டம் தப்பு பண்ண மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி செட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து குறியாக இருக்காங்க. அதனால் ரைட் டிசர்விங் பர்சனுக்கு போகணும்னு சொல்லி தினேஷ் சொல்ல, இவரும் வந்து யாருனாலும் வின் பண்ணுங்கடா, மாயா மட்டும் வின் பண்ணக்கூடாது அப்படின்னோடனே மாயா கேமரா அப்படியே போகுது. அப்போ மாயா வின் பண்ண வைக்க போகிறீங்களா, ஏய் கேமராமேன் பிச்சுருவாண்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி சொல்கிறாரு, கண்டிப்பாக நம்ம மூணு பேரில் யாராவது வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அர்ச்சனா அதெல்லாம் கேட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா, ஐயோ இதுங்கெல்லாம் ஒரு ஜென்மமா, திருந்தாத ஜென்மம் அப்படின்ற மாதிரி தினேஷ், மணி, விஷ்ணுவை சொல்கிறாங்க. அர்ச்சனா முதற்கொண்டு அதெல்லாம் வேஸ்ட்டு, நான் எதுக்கு அங்கே போய் பேசணும், நான் உங்ககிட்ட தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையால் டீ குடிக்கிறாங்க. டீ குடிச்சிட்டு சூப்பராக இருக்குது, இந்த டைட்டில் வின்னர் கையால் நான் வந்து டீ குடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. உடனே பூர்ணிமா சொல்கிறாங்க, டைட்டில் வின்னர் அர்ச்சனாங்க அப்படின்றாங்க. நான் மாயாவை சொன்னேன், இந்த டீ போட்டது மாயா தானே, அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்லிட்டாங்க. அடங்கொய்யால அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னங்க இது, புடிஞ்சா சோழி போச்சா மவனே போச்சா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். பட் எவ்வளோ வன்மம் பாருங்கள் விசித்ராக்கு. உள்ளே இருக்கிற வரைக்கும் அர்ச்சனாவை நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க திடீர்னு வந்து மா அவங்க அவங்க உண்மையாக இல்லைன்னு தெரிஞ்சோடனே மாயாவுக்கு போயிட்டாங்க. ஸோ மாயா கடைசி வரைக்கும் இருந்துட்டாங்க. அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அதுவும் இந்த டைமில் எதுக்கு, எல்லாருக்கூடையும் பேச வேண்டியதானே அப்படிங்கிறது தான். இது வந்து அர்ச்சனாவுக்கு இன்னொரு விஷயம் வந்து பேசும்போது குத்திருச்சுங்க. அது ஏன் குத்துச்சுன்னு தெரியல. அர்ச்சனா பற்றி அவங்க பேசவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஷோவில் கேமராக்கான முக்கியத்துவம் வந்து கண்டிப்பாக வேணும். நான் சுகர் திருடின்னு சொல்லி என்னை பிராண்ட் பண்ணாங்க, ஆனால் உண்மையிலேயே கேமராமேன் வந்து எனக்கு நன்றி சொல்கிறேன், நான் கீழே ஊற்றுனப்ப அது கேமரா எடுத்துருந்துச்சு.
அதனால தான் நான் தப்பிச்சேன், இல்லாட்டி நான் வந்து மாட்டியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் டூத் ப்ரஷ்ஷு நானும் பிராவும் விளையாட்டாக அப்படி காமிச்சோம், அது மட்டும் அந்த கேமராவில் மாட்டலைன்னா நாங்கள் மாட்டியிருப்போம், நாங்கள் சொல்கிறது தவறுன்னு ட்ராக்கிங். அதனால் கேமராவுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது இந்த வீட்டில் வந்து இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இருக்குது, அது இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. So that is main reason அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம என்னெல்லாம் பண்ணோமோ அதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. இங்கே அழுக நினச்சி அழுதோம், அங்கே வெளியே நடிப்பாக இருக்குது. இங்கே வந்து நடித்தோம், ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக இருக்குது. இங்கே உண்மையாக இருந்தோம், அங்கே வந்து ஃபேக்காக இருக்குது. இங்கே ஃபேக்காக இருந்தால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்குது அப்படின்னா மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அப்போ அர்ச்சனாவை தான் மீன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. இதை கேட்டுட்டு இருந்த அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு, என்னடா அது இப்படி சொல்கிறாங்களே, ஆ நம்ம எது எதெல்லாம் இங்கே வந்து உண்மை நினச்சிட்டு இருந்தோமோ அதெல்லாம் வந்து வெளியே போய் பார்த்தா ஃபேக் அப்படின்னா, அப்போ இங்கே உண்மையாக நினச்சிட்டு இருக்குது அர்ச்சனாவுடைய அழுகை, வெளியே போய் பார்க்குறப்ப ஃபேக்காக தெரியுது அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல ஆக்சுவலாக. ஸோ அந்த இடத்தில் தான் தவறு நடக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதை கேட்டோன்னே இவங்க வெளியே போய் ஒரே புலம்பல் பிராவோ கிட்ட, இந்த மாதிரி விசித்ரா வந்து இப்படி சொல்கிறாங்க, ஆ இந்த மாதிரி வெளியே டூப்ளிகேட்டாக இருக்குது, இங்கே ஒரிஜினலாக, இங்கே ஒரிஜினல், இங்கே டூப்ளிகேட்டாக இருக்குது, வெளியே ஒரிஜினலாக இருக்குது. இங்கே வந்து நம்ம ஒரிஜினல் நினச்சிட்டு இருக்கோம் வீட்டுக்குள்ளே, ஆனால் வெளியே போய் பார்த்தா ஒரு டூப்ளிகேட்டாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து பிடிக்கல, அவங்க வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றே கேட்குறேன், அவங்க யாரை பார்த்தாலும் பேசி போடணும், நீங்கள் எதுக்கு அங்கே உட்காந்து நீங்களே அதை ஹர்ட் ஆகிக்கிறீங்க? அப்போ எல்லாம் என்ன நினைப்பாங்க, அப்போ இவளே எங்கேயோ செருப்படி வாங்கியிருக்கா அப்படின்னு மாதிரி நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், அர்ச்சனா is losing her கேம்னு சொல்கிறதுக்கான மெயின் காரணமே இதுதான். அங்கே ஒன்று நடந்துச்சுன்னா இங்கே போய் உட்காந்துக்கிறாங்க, இங்கே ஒன்று நடந்துச்சுன்னா அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து வெண்ட் அவுட் பண்ணுறது தேவைப்படுது. ஸோ இது வந்து it's not cool அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். Good bye.